அனைவருக்கும் வணக்கம். Nivipari சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான பவர்ஃபுல்லான அம்மன் கோவில் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரொம்பவே ஸ்பெஷலான கோவில். நிறைய பேருக்கு இது வந்து குலதெய்வமே வந்துட்டு இந்த சாமி. ஸோ அப்படி ஒரு சூப்பரான கோவிலுக்கு இன்றைக்கி நம்ம வந்திருக்கோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் தான் இருக்குது இந்த கோவில். ஸோ இந்த கோவில் எங்கே இருக்குது, எந்த லொக்கேஷனில் இருக்குது, இந்த கோவிலுக்கு எப்படி போகணும், எல்லா டீட்டெயிலுமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ எண்டு வரைக்கும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ரொம்பவே வந்து இந்த கோவில் பிடிக்கும். ஸோ வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு எந்த கோவில் என்ன சாமி அப்படின்ற டீட்டெயிலாம் பார்த்துடலாம். ஸோ நம்மளோட வீடியோவை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க, நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக வந்திருக்கீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாம் வந்திருக்க ஏரியா பார்த்திங்கன்னா வந்து திருவேற்காடு தான் வந்திருக்கோம். திருவேற்காடு கோவிலுக்கு நம்ம அம்மன் கோவிலுக்கு போனோம் அப்படின்னாலே வந்துட்டு பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலேயே வந்துட்டு கோவில் இருக்குது. இங்கே பார்த்திங்கன்னா இங்கே பஸ் இறங்கி நம்ம அப்படியே இங்கே கோவிலுக்கு நம்ம வந்துட்டு பை வாக் நம்ம வந்து போயிடலாம். ஸோ போகிற வழியெலாம் இந்த பக்கம் ரெண்டு பக்கமும் வந்து பார்த்திங்கன்னா நிறையா கடை வச்சுருப்பாங்க. ரொம்ப சீப்பஸ்ட்டு ரேட்டில் சட்டி பானைலாம் வந்துட்டு இங்கே வந்துட்டு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பார்த்திங்கன்னா காய்கறிலாம் வந்துட்டு இங்கே பக்கத்துலேயே விளையிற இடத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து வச்சுருப்பாங்க. ஸோ இந்த காய்கறிலாம் வந்துட்டு இந்த கோவிலுக்கு வரணுன்னா ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். நாம் இன்றைக்கி பார்க்க போகிற கோவில் வந்து பார்த்திங்கன்னா திருவேற்காடு கருமாரியம்மன் கோவிலுக்கு தான் நம்ம வந்துட்டு வந்திருக்கோம். ரொம்பவே பவர்ஃபுல்லான அம்மன், வேண்டின வரம் எல்லாமே வந்து கொடுப்பாங்க. நிறைய பேருக்கு இது வந்து குலதெய்வமே வந்துட்டு இந்த சாமி தான். ஸோ அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான அம்மன் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நாங்கள் போனது வந்து பார்த்திங்கன்னா ஆடி மாதம் நாலாவது வெள்ளிக்கிழமை போனோம். நல்ல ஒரு தரிசனம் அம்மனை பார்க்குறதுக்கு. நாங்களாம் வந்துட்டு அபிஷேகம்லாம் நின்று பார்த்தோம். அவ்வளோ பிடிச்சிருந்தது எங்களுக்கு அம்மன் பார்க்குறதுக்கே. ரொம்ப ரொம்ப சாந்தமாக அவ்வளோ அழகாக இருந்தாங்க அம்மன் பார்க்குறதுக்கு. ஸோ போகிற வழியெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி நிறையா ஷாப்லாம் இருந்தது. இங்கே கலர் கோலப்பொடிலாம் நிறையா விற்றுட்டு இருந்தாங்க. ஸோ நாங்கள் எல்லாமே வந்துட்டு இங்கே ஷாப்பிங்லாம் நிறையா பண்ணோம். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. எல்லா திங்ஸும் ரொம்ப சீப்பாக இருந்தது. கல் சட்டி, அதுக்கப்புறம் குழம்பு சட்டி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியான ரேட்லலாம் வந்து வச்சுருந்தாங்க. ஸோ இது அப்படியே நம்ம வந்து போகிற வழியெல்லாம் வந்து இந்த கடையெல்லாம் பார்த்துட்டு மாலைலாம் பார்த்திங்கன்னா ஐம்பது ரூபாய்க்கெலாம் வந்துட்டு மாலை வச்சுருந்தாங்க. நீங்கள் ரேட் கேட்டே வந்துட்டு வாங்கிக்கலாம், பார்கெயின் பண்ணி வாங்கலாம். ஸோ அந்தளவுக்கு வந்துட்டு நிறைய மாலைலாம் இங்கே மாலை கடைங்கள்லாம் வந்துட்டு நிறையா இருக்குது. ஸோ அப்படியே போகிற வழியில் வந்து இந்த கோவில் சாமி எல்லாமே வந்துட்டு நிறைய கட்டின்னு இருக்காங்க கோவில்லாம் இந்த பக்கம். ஸோ உள்ளவே வந்து மூலவர் அம்மாவே வந்துட்டு பார்த்திங்கன்னா வேறு இடத்துல வந்து மாற்றி வச்சுருக்காங்க. ஏன்னா வந்துட்டு இப்போ உள்ளே வந்து கோவில் வந்து கட்டுமான பணிலாம் வந்து நடந்துட்டுருக்கு. ஸோ அதனால் வந்து இப்போது சாமி வேறு பிளேஸ்க்கு வந்து மாற்றிருக்காங்க.
கோவிலுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா விஷ்ணு துர்க்கை இருக்காங்க. அப்புறமா வந்துட்டு நம்ம நட சுற்றிட்டு வரும்போதே வந்துட்டு கோவிலுக்குள்ளே போகிறதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நாகாத்தம்மன் கோவில் வந்து தனியாகவே வச்சுருக்காங்க. நாகாத்தம்மன் கோவில் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது அங்கே புத்துக்கோவில். ஸோ நீங்கள் வந்து சென் இங்கே வந்து சென்னையில் இருக்கீங்க அப்படின்னா திருவேற்காடு அம்மன் கோவில் வரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வழியாக போகணும். அந்த அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறதுக்கான ரூட் அது. பஸ் ஸ்டாண்ட் பஸ் ஸ்டாண்டில் வந்து செவன்ட்டி டூ நம்பர் ஏறணும் கோயம்பேட்டிலேருந்து அப்படின்னா நேராக வந்து பஸ் ஸ்டாண்ட்லேயே வந்து நம்மளை நிப்பாட்டிடுவாங்க. ஸோ ஃப்ரீ பஸ்லாம் கூட வந்துட்டு நிறையாவே இருக்குது. பிங்க் கலர் போட்ட ஃப்ரீ பஸ் கூட நிறையா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து அந்த பஸ் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கோயம்பேட்லேருந்து செவன்ட்டி டூ வரும், ட்ரிபிள் ஒன் வரும். அந்த மாதிரி நிறையா பஸ் வந்துட்டு திருவேற்காடு அம்மன் கோவில் போகிறதுக்கு வந்து நிறைய பஸ் இருக்குது. ஸோ நாங்கள் வந்து போனது ஆடி மாதன்றதால நிறையா வந்து இங்கே சாமிக்கு வந்து பொங்கல்லாம் வச்சுட்டு இருந்தாங்க, கூழ் ஊற்றிட்டு இருந்தாங்க, கூழ்லாம் வந்துட்டு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் நம்ம கோவில்கிட்ட வந்துட்டோம். கோவில் வந்து இப்போது ரெனோவேட் பண்ணின்னு இருக்கிறதால சாமி வந்துட்டு அங்கே மாற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போர்டே வந்துட்டு போட்டிருக்காங்க நமக்கு. ஸோ அந்த போர்டு படிச்சுட்டு நம்ம வந்து அங்கே வழி வந்து வேறு ஒரு இடம் வழி வந்து போட்டிருக்காங்க. அந்த வழியில் நம்ம வந்து சாமி பார்க்குறதுக்கு வந்து போகலாம். இதான் தேவி தேவி கருமாரி அம்மன் சன்னதிக்கு செல்லும் வழி. இது வந்து பார்த்திங்கன்னா தேர் அங்கே வச்சுருந்தாங்க. ஸோ திருவிழா காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா தேர் இழுப்பாங்க இங்கே. அதோட பெரிய தேரும் தேர் முட்டியும் தான் இது. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா தேவி கருமாரியம்மன் கோவிலுக்கு செல்லும் வழி அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஸோ இங்கேருந்து ஸ்ட்ரெயிட்டாக பார்த்திங்கன்னா வந்துட்டு அம்மன் வந்து நமக்கு தெரிவாங்க. அந்தளவுக்கு தான் வந்துட்டு வச்சுருக்காங்க அங்கே சாமியை. அதுக்கப்புறம் வந்து சுற்றி இருக்க எல்லா இடமும் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நிறைய கடைங்கள்லாம் போட்டிருந்தாங்க. உள்ளே போயிட்டு நாங்கள் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டோம். சாமி ரொம்ப அழகாக இருந்தாங்க பார்க்கவே. வந்து அம்மன் ரொம்ப சாந்தமாக ரொம்ப அழகாக இருந்தாங்க பார்க்கறதுக்கு. ஸோ இதுதான் வந்துட்டு ஆக்சுவலி வந்து என்ட்ரன்ஸ் இதுதான். ஸோ இதுக்கு முன்னாடி வந்தவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும் இதுதான் என்ட்ரன்ஸ் அப்படின்ட்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து கோவில் வந்து கும்பாபிஷேகத்துக்காக நிறையா ஒர்க்கு போயின்னு இருக்கு. ஸோ அதனால் வந்து ஏரியா மாற்றிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய பொங்கல் வச்சு படைச்சின்னு இருக்காங்க அம்மனுக்கு. என்னதான் வந்து சாமி வந்து அங்கே எடுத்துகிட்டு போய் வச்சுருந்தாலும் ஃபஸ்ட்டு இருந்த இடம் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அம்மனுக்கு வந்து அங்கே தான் வச்சு படையல் போட்டுருக்காங்க. நாங்கள் சாமி நல்லா கும்பிட்டு அப்படியே பக்கத்துலேயே இருக்க புத்துக்கோவிலுக்கும் வந்தோம். இன்றைக்கி வந்து நாக பஞ்சமி அப்படின்றதால சாமி வந்துட்டு புத்துக்கோவிலில் வந்து நிறைய பால் முட்டைலாம் வந்து ஊற்றின்னு இருந்தாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு புத்து புத்துக்கோவிலில் போயிட்டு சாமியை நாங்கள் நல்லா தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே ரிட்டன் நாங்கள் வீட்டுக்கு வந்தாச்சு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது இன்றைக்கி ஆடி மாதம் சாமியை பார்க்குறதுக்கே வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நீங்களும் ஃப்ரீ டைமில் வந்துட்டு அங்கே போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா திருவேற்காடு அம்மன் கோவிலுக்கு ஒரு தடவை போயிட்டு வாங்க. ரொம்ப சக்தியான அம்மன் இவங்க. நம்ம என்ன வரம் கேட்டாலும் வந்துட்டு அம்மன் கொடுப்பாங்க. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான அம்மன். ரொம்பவே நல்ல ஒரு அமைதியாகவும் ரொம்ப மனசுக்கு திருப்தியாகவும் இருந்தது அம்மனை போய் பார்த்துட்டு வந்தது. உங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்குதுனாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.